நிறைவு பெற்றது. இந்த கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற வரலாற்றில் ஒரு களங்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நள்ளிரவுக்கு மேல் இந்த விவாதத்தை நீட்டித்து தமது பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு ஒரு அநீதியை அரங்கேற்றியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்தந்த மதங்களுக்கான சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அந்த மதங்களை சார்ந்த உறுப்பினர்களை கொண்ட குழுதான் செயல்பட்டு வருகிறது. கிறித்தவர்களாக இருந்தாலும், சீக்கியர்களாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும் அவரவர் சொத்துக்களை அவரவர் சார்ந்த உறுப்பினர்களை கொண்ட குழுக்களே நிர்வகித்து வருகின்றன. ஆனால் இஸ்லாமியர்களுக்கான வக்ஃபு சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு உரிய குழுக்களில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக நியமிப்பதற்கு இந்த சட்டம் வழிவகுக்கிறது. பெரும்பான்மைவாதத்தின் பெயரால் சட்டத்தை கையில் எடுத்து சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு பாசிச தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். இது இந்திய ஒருமைப்பாட்டுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், பின் விளைவுகளை ஏற்படுத்தும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு மிகப்பெரிய அளவிலே வழிவகுக்கும் என்று ஜனநாயக சக்திகள் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் உள்ள ஜனநாயக சக்திகள் அச்சப்படுகின்றனர். 288 வாக்குகள் ஆதரவாகவும் 232 வாக்குகள் எதிராகவும் மக்களவையிலே பதிவு செய்யப்பட்டன. அந்த நள்ளிரவு வேளையிலும் எதிர்க்கட்சிகளை சார்ந்த 232 உறுப்பினர்கள் காத்திருந்து எதிர்த்து வாக்குப்பதிவு செய்திருப்பது வரலாற்றில் மிக முக்கியமான பதிவாகும். அதேபோல மாநிலங்களவையிலும் 95 பேர் எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டை சார்ந்த அதிமுக உறுப்பினர்கள் 4 பேர் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து வாக்களித்திருப்பது பாராட்டுதலுக்குரியது.
அடுத்தவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், அடுத்த கூட்டத்தொடரில் எந்த சட்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள் என்கிற அச்சம்தான் மேலிடுகிறது. விடுதலை சிறுத்தைகள் எதிர்த்து 2 உறுப்பினர்களும் வாக்களித்திருக்கிறோம். இதை கடுமையாக கண்டித்திருக்கிறோம். இதனை எதிர்த்து வருகிற ஏப்ரல் 8ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் புதுச்சேரி உட்பட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்திலும் இதனை எதிர்த்து இந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி வழக்கு தொடுக்க இருக்கிறோம்.